Welcome to Ananda Samayal. இன்றைக்கி போகி ஸ்பெஷல் ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ரெண்டு ஆட்டுக்கால் வாங்கியிருக்கேன். அதை நல்லா ஒரு பத்து நிமிஷம் வார்ம் வாட்டரில் ஊற வச்சுட்டு அதன் பிறகு ஒரு மூணு நாலு வாட்டி அலம்பி எடுத்துக்கலாம். அலம்பும் போதே நம்ம நகத்தை வச்சு சுத்தம் பண்ணி, இல்லை ஒரு சின்ன கத்தி கூட வச்சு அந்த சொரணமாக முடி கிடி இருந்தால் வந்துடும். இதெல்லாம் நல்லா ஒரு மூணு நாலு வாட்டி அலம்பணும். ஒரு வாட்டியெல்லாம் அலம்புனா செட் ஆகாது. ஒரு மூணு நாலு வாட்டி அலம்புனோமா அதில் இருக்கிற சின்ன சின்ன முடி எல்லாமே நம்மளுக்கு வந்துடும். அதன் பிறகு அதை நல்லா அலம்பிட்டு ஸ்டவ்வில் குக்கரில் வச்சுட்டு, இப்போ குக்கர் இல்லை, குக்கர் யூஸ் பண்ண முடியல அப்படின்னு பாத்திரத்தில் வச்சாலும் இதே தான். இதை வந்து நம்ம விசில் போட்டு வேக வைப்போம். பாத்திரத்தில் வச்சா அது எவ்வளோ நேரம் வேகுதோ, ஒரு இதில் ஒரு பத்து நிமிஷம் ஆகுதுன்னா அதில் அதிகமாக ஆகும். இப்போது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, இப்போ உப்பு போட வேண்டாம். நம்ம பாயா செய்யும்போது உப்பு போடலாம். ஏன்னா இந்த டிப்ஸ் வந்து இந்த வாட்டி கறிக்கார் சொன்னது, அது வேக வைக்கும்போது உப்பு போட்டால் ரஃப் ஆகிடும்ன்ட்டு அவர் சொன்னார். எல்லா வாட்டியுமே உப்பு போட்டு தான் வேக வைப்போம், இந்த வாட்டி உப்பு போடலை. குக்கர் மூடி போட்டு ஒரு பத்து பன்னெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ சின்ன ஜாரில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு Spoon chilli powder, ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா, இதெல்லாம் மூணையும் போட்டுட்டு நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா சுடு தண்ணியில் இந்த அஞ்சு ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பையும் கசகசா ஒரு ஸ்பூனையும் ஊற வச்சுருக்கேன்.
சொல்லுங்கள் சார். Ah right sir, okay, thank you. Ah okay, நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள். ஆ ஆ சரி சார், சரி சார், ஓகே.
ஏன்னா கசகசா பச்சை அரைச்சா வேகாது. அதனால் இதை அரைக்கும் போது இந்த மசாலாவையும் கூட போட்டு அரைக்கும் போது ரொம்ப நைஸாக வரும். நம்ம அரைச்சி சேர்த்தா நல்லாயிருக்கும். அது ஒரு பக்கம் அரைச்சிக்கலாம். இன்னொரு பக்கம் மிடில் ஜாரில் ஒரு ஒரு முடி தேங்காய், ஒரு எட்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் போட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி, அகலமான பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு ஒரு நாலு கிராம்பு, ஒரு மூணு ஏலக்காய், பட்டை ஒரு ரெண்டு பட்டை, இது எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் சோம்பையும் போட்டுடலாம். மூணு வெங்காயம் வச்சுருக்கேன். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டு அதன் கூட தக்காளியை சேர்க்கலாம். ஒரு பச்சை மிளகாயும் இதனோட உடச்சி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா பேஸ்ட்டாக வர வச் வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். அப்போ நல்லா வதக்கி மசாலா வந்து அந்த தக்காளி போட்டோமா நம்ம மசாலாலாம் சேர்றதுக்கு தக்காளி முஷு முஷாக இருந்தால் நல்லா இருக்காது. பேஸ்ட்டாக ஆகுற வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுத்தாலும் நல்லா வதக்கிடுங்க. அது வதக்கின பிறகு நம்ம இப்போ குக்கரில் வேக வச்சுருக்க அந்த கறியை அதிலே நம்மளுக்கு கால் அதிலே நம்மளுக்கு தண்ணி இருக்கும், அதை அப்படியே வைக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ரெண்டு கலவையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் கலவையும் அந்த பப்பி சீடு கசகசா கலவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம்.
ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தேவைக்கேற்ப குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், இஞ்சி சில்லி பவுடர் போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் கொஞ்சமாக தேவையான அளவு குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சிக்கன் வேக வச்ச அந்த கறியும் எடுத்து அதில் காலையும் அதில் ஊற்றிட்டு நல்லா மூடி போட்டு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சோமா சுவையான போகி பாயா ரெடி ஆகிடும். நடுவில் நடுவில் எடுத்து திறந்து பார்க்கணும், ஏன்னா அடியில் பிடிச்சிடுச்சுன்னா கஷ்டம். Thank you.